கோவை சுந்தராபுரம் பகுதியில் அதர்வா சுசூகி நிறுவனத்தின் புதிய பிரீமியம் டீலர்ஷிப் ஷோரூம் மற்றும் உயர்தர சர்வீஸ் சேவை வசதிகளுடன் துவக்கம். சுசூகி மோட்டார் சைக்கிள் இந்தியா நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட பிரீமியம் டீலர் ஷிப்பான அதர்வா சுசூகி கோவை சுந்தராபுரம் பகுதியில் தனது மூன்றாவது கிளையை துவங்கியது. இதற்கான துவக்க விழா நிகழ்ச்சியில் அதர்வா சுசுகியின் நிர்வாக இயக்குனர் ராஜு, சுசூகி மோட்டார் சைக்கிள் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கெனிசி உமேடா, சுசூகி நிறுவனத்தின் சேல்ஸ் துணைத் தலைவர் ஹரிகிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்டு கிளையை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அதர்வா சுசூகி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ராஜு செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோவை சுந்தராபுரத்தில் எங்கள் மூன்றாவது ஷோரூமை துவங்குவதில் பெருமை கொள்வதாகவும், அதர்வா சுசூகி துவங்கிய முதல் ஆண்டிலேயே மூவாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களை விற்பனை செய்து பதினைந்து ஆயிரம்க்கும் அதிகமான வாகனங்களுக்கு சேவைகளையும் வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். வாடிக்கையாளரின் நம்பகத்தன்மையை பெற்ற சுசூகி நிறுவனம் இந்தியாவின் வளர்ந்து வரும் டீலர் என்கிற பெருமைக்குரிய விருதை அதர்வா சுசூகி நிறுவனம் பெற்றுள்ளதாக தெரிவித்தார். இங்கு அனைத்து வாகனங்களும் நல்ல ஆஃபர்களுடன் விற்பனை செய்யப்படுகின்றதாகவும், சர்வீஸ் தொடர்பான சேவையில் உயர்ந்த தொழில் நுட்பத்திலான உபகரணங்களை கொண்டு நல்ல அனுபவமிக்க தொழில் நுட்ப ஊழியர்கள் வாகனங்களை சர்வீஸ் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார்.